எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியானது கூடங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரைஸ் ரெசிபியை லஞ்ச் பாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே நான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வணங்குற கேப்பில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். நான் கொஞ்சம் லிக்யூடாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இந்த பேஸ்ட்டை அப்படியே வந்து நம்ம வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அலாசி இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா பச்சை வாசனை போனதுமே நம்ம ரைஸ் போட்டு கிளறிக்கலாம். தண்ணியுமே நல்லா சுண்டட்டும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் தண்ணியும் சுண்டிரும், புதினாவோட ராஸ்மல்லுமே போயிருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் நாம் வேக வச்சுருக்க சாப்பாட்டை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு, ஃபைனலாக ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். சாப்பாட்டை நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நாம் கடைசியாக லெமன் ஜூஸ் புழிஞ்சு விடுறதுனால டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் கொத்தமல்லி ரைஸ் பண்ணும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பவுலில் வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.